அதாவது என்னுடைய கேள்வி ரெண்டா இருந்தாலும் அதுக்கு ஆதாரம் ஒண்ணுதான். என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப தௌஹீத் ஜமாத்துல வந்து நம்ம வந்து கொடி வைக்கிறோம். அந்த கொடியை வந்து ஒரு சில மதத்துல வந்து புனிதமா கருதுறாங்க. அதே பொடி அந்த கொடியை ஏன் வைக்கிறீங்க, அதை தவிர்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு புவானா ஹதீஸ் இருக்குங்க இல்லையா, அதான் ஆதாரமா காமிச்சா நம்ம ஜமாத்திலே உள்ள தாய் என்ன சொன்னாங்கன்னா, அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்ல அப்படின்னு விளக்கம் கொடுத்தாங்க. ஆனா அதே இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து ரசூல்லா உருவப்படம் வரையக்கூடாது, அதை தவிர்த்து மத்த படங்கள்லாம் வரைஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்ப டி ஷர்ட்ல எல்லாம் அந்த சர்ச்சு கோயில் அந்த மாதிரி படம் வரைஞ்சி விற்பனை செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டதுக்கு அதே புவானா ஹதீஸ் ஆதாரமா காமிச்சு இது புனிதமானது, புனிதமா மதிக்கிறாங்க, அதனால வந்து நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுக்கறாங்க. இப்ப என்னோட கேள்வி என்னன்னு சொன்னா, அதே புனிதம் தான் கொடிக்கும் கொடுக்கறாங்க. அதுக்கு நம்ம அந்த ஹதீஸ் ஆதாரமா காமிக்கும் போது அது சம்பந்தம் இல்லைன்னு சொன்னவங்க, இதே வந்து டி ஷர்ட்டுக்கு இந்த கோயில் படம் வரைஞ்சி விற்பனை செய்யற, அதான் அது ஒரு வியாபாரம் தான், அந்த விற்பனைக்கு வந்து இது தடை தான், இது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுக்கறாங்க. இந்த கேள்விக்கு எனக்கு வந்து கொஞ்சம் சரியான முறையில பதில் தரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த ரெண்டு கேள்வியும் வெவ்வேறு கேள்விகள், அதுக்கு நான் தொடர்பாகவே பதில் சொல்லிக்கிறேன். பொதுவாக இப்ப நாம ஒரு இயக்கத்தை நடத்தும் பொழுது அதன் சார்பில் சில நிகழ்ச்சிகளை நடத்துறோம். அந்த நிகழ்ச்சியை நடத்துகிற நேரத்துல அடையாளமாக இந்த பகுதியில் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது என்பதற்காக ஒரு நிறத்துல கொடியை அமைக்கிறோம். இந்த கொடியை அமைப்பது மார்க்கத்துல கூடாது என்று சிலர் பேசுறாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இப்படி பேசுபவர்கள் என்ன வாதம் வைக்கிறாங்க அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல போர்க்களத்துல தான் இந்த கொடியை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது இது போர்க்களமா நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறாங்களே அப்படின்னு சொல்றாங்க. முதல் விளக்கத்தை புரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்துக்கு போனாங்க, போர்க்களத்துல எதிரியை சந்திச்சாங்க. அப்படி சந்திக்கிற நேரத்துல போர்க்களத்துல எதிரிகளை சந்திக்கும் பொழுது தன்னுடைய அணியின் அடையாளமாக, தான் எந்த அணி சார்ந்தவர்கள் என்பதற்கு அடையாளமாக சில நேரத்துல வெள்ளை நிற கொடியை பயன்படுத்தி இருக்கிறாங்க, சில நேரத்துல கருப்பு நிற கொடியை பயன்படுத்தி இருக்கிறாங்க என்றால் இதிலிருந்து என்ன அளவுகோல்? போர் என்றால் கொடி பயன்படுத்த வேண்டும் என்பது மட்டுமல்ல, அடையாளம் தேவை. போர் என்றால் அவங்க ரசூல்லா என்ன அடையாளத்தை வச்சிருக்கிறாங்க, அளவுகோல் வைக்கிறாங்கன்னா, போர்னு சொன்னா ஒரு அடையாளம் காட்டப்படணும். அது நிறத்துக்கு ரசூல்லா முக்கியத்துவம் கொடுக்கல, அடையாளம் காட்டப்படுறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. ஏன்? அப்பதான் என்ன ஆகும், அந்த அணியின் பக்கம் மக்கள் நிற்பார்கள், மக்கள் குழப்பத்தில் விழுந்து விட மாட்டார்கள். எதிரிகள் யார், தோழர்கள் யார் என்பதுல அடையாளம் காண்பதற்கு ரொம்ப இலகுவா இருக்கும். எனவே வெள்ளை நிற கொடியை பயன்படுத்தியும் போருக்கு போயிருக்காங்க, கருப்பு நிற கொடியை பயன்படுத்தியும் போருக்கு போயிருக்கிறாங்கன்னா அங்கே ரசூல்லா புரிய வைப்பது நிறம் முக்கியம் அல்ல, அடையாளம் முக்கியம். எதற்காக? ஒரு சமுதாயத்தவர் ஒரு கோரிக்கைக்காக வருகிறார்கள், ஒரு சமுதாயத்தவர்கள் ஒரு விஷயத்திற்காக வந்து நிற்கிறார்கள் என்று சொன்னால் அந்த சமுதாயத்தின் அந்த கூட்டத்தை காட்டுகிற அடையாளத்திற்கு ஒரு துணியை, ஒரு நிறமாக கொண்ட துணியை பயன்படுத்துவது என்பது பொதுவான ஒரு மையக்கருவாக அதுல புரிஞ்சுக்கலாம். இதிலிருந்து நாம விளங்கிக்கிறது என்ன? இது போருக்குத்தான் என்பது அல்ல, அடையாளப்படுத்துவதற்கு ஒரு துணி, அது எந்த நிறமாவது இருந்துட்டு போட்டோம், இது எங்கள் அணி என்று காட்டுவதற்கு அடையாளப்படுத்துகிறார்கள், மக்களுக்கு வழிகாட்டுவதற்காக செய்கிறார்கள். அப்போ நாம் அடையாளப்படுத்துவதற்கு இன்றைக்கு நம்ம நாட்டுல டிராபிக் சிக்னல் பயன்படுத்துறாங்களே, எதுக்கு? இந்த பக்கம் போனா இப்ப போகலாம், இப்ப நிக்கணும், இப்போ தயாரா இருக்கணும் அப்படிங்கிறாங்களே, இது எதற்காக? அது அடையாள கருவி வைத்திருக்கிறார்கள். அங்க ஒரு போர்டு போட்டிருக்கிறாங்க, இந்த பக்கம் போனா தஞ்சாவூர், இந்த பக்கம் போனா திருச்சி அப்படின்னு போர்டு வைக்கிறாங்களே, அது எதற்காக? அது ஏன் மஞ்சள் நிறத்துல வைக்கிறாங்க, ஏன் பச்சையில வெள்ளை கலர் வைக்கிறாங்க? பளிச்சுன்னு தெரியணும். அதான் புண்ணிய பாவம் எல்லாம் பார்த்து இல்ல, பளிச்சுன்னு தெரியணும், இருட்டுலையும் தெரியணும், லைட் அடிச்சோன்னா பளிச்சுன்னு ரெஃப்ளெக்ட் ஆகணும், அதுக்காக யூஸ் பண்றாங்களா இல்லையா? இப்படியாக நாம் ஒரு நிகழ்ச்சி நடக்கிறோம், எந்த ஏரியால் நடக்குது, எவ்வளவு தூரம் வரைக்கும் நடக்குது, எப்படிப்பட்ட அளவுல இருக்குது, எந்த வழியில மக்கள் போகலாம் என்று அடையாளப்படுத்துகிற நோக்கத்துல செய்யணுமே தவிர இத வணக்க வழிபாடா செய்யல. சரிங்களா? நம்முடைய ஜமாத்தின் கொடி அது ஏழு இன்ச்சு உயரம் தான் இருக்க வேண்டும், ஹதீஸின் ஆதாரங்களின்படி மூன்றரை இன்ச்சு அகலம் தான், இப்படியா சொன்னோம். அந்த கொடியை ஏற்றும்போது பிஸ்மில்லா சொல்லி, கொடியை துவங்கும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி முடிக்க வேண்டும், இப்படியா? ஏற்றும்போது அனைவரும் எந்திரிச்சு ஒழு செய்திருக்க வேண்டும், இதுவா? இது என்னது? அடையாளத்துக்கு வைப்போம். எவ்வளவு பெரிய கொடி? அந்தந்த ஏரியாவுக்கு வசதி இருக்கிறத பார்த்து அவ்வளவு பெரிய கொடி வச்சுக்கோங்க. அந்தந்த ஏரியாவுக்கு எத்தனை வசதி இருக்கோ அத்தனை கொடி வாங்கி வச்சுக்கோங்க. எங்க ஏரியால கொடியில ஒரு பேனரை மட்டும் கட் பேனரை கட்டி முடிங்க போங்க. இல்ல எங்க ஏரியால கொடி வைக்க முடியும் வச்சுக்கோங்க. இப்ப கொடி என்ன பண்றது? அவசரத்துக்கு பள்ளிவாசல் கிளீன் பண்றதுக்கு துணி இல்லை, எடுத்து தொடச்சிட்டு போவாங்க. கீழே உட்கார்றதுக்கு விரிப்பு இதுல கீழே விரிச்சிட்டு போவாங்க. என்ன இது? புனி இது புனிதம் இல்லைன்னு காட்டுறதுக்கு தான் இத்தனையும். இந்த கொடி மேஜையில் விரிக்கப்படும் துணியாகவும் இருக்கும், கீழே விரிக்கப்படுகிற துணியாகவும் இருக்கும், தேவைப்பட்டா அதை வைத்து துப்புரவு செய்யற துணியாகவும் இருக்கும். ஏன்? இது புனிதம் அல்ல. மற்ற சமூகத்தவர்கள் அந்த கொடியை எப்படி பயன்படுத்துறாங்க? அவங்கவுங்க கருதுற கொடிய காவி கொடியா இருக்கட்டும், பச்சை நிற தர்கா வணங்கிகள் இருக்காங்கல்ல, சமாதி வழிபாட்டுக்காரங்க, அவங்க பச்சை நிற கொடி என்ன செய்வாங்க? வீட்டுக்கு மேல ஒரு பச்சை கலர்ல ஜண்டா ஏத்திருப்பாங்க. அது பச்சையா தான் ஏத்திருப்பாங்க, அது நாளடைவுல ஃபேட் ஆகி நார் நாரா கிழிஞ்சு இத்து போயிருக்கும். ஆனாலும் அவங்க குடும்பத்துல புண்ணியம் பறக்கத்து இறங்கிட்டு இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறான். அதான் ஜண்டா அப்படின்னு வச்சிருக்கிறான். சரிங்களா? ஜண்டானா கொடி.
அந்த வழிபாடு வந்துருச்சு, கொடி வழிபாடு. இது மார்க்கத்துல கிடையாது. நாம் என்ன செய்யறோம், இது மாதிரி ஒரு ஏரியாவில் ஏற்றப்பட்டிருக்கணும், அங்க ஏற்றப்பட்டிருக்க காலமெல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து புண்ணியத்தை இறக்கிட்டு போவார் இப்படி நம்பிக்கிட்டு இருக்கிறோம், கிடையாது. அடையாளத்துக்கு வைப்போம், எடுப்போம். இது ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அடுத்து இன்னொரு கேள்வியாகத்தான் அந்த கேள்வியை நம்ம பார்க்கிறோம். என்னன்னா, ஒரு டிஷர்ட் பிரிண்ட் பண்ணி கொடுக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட தேவாலயங்கள், கோயில்கள், இது மாதிரி அதை நம்ம பிரிண்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க செய்யலாமான்னு கேட்கறாங்க. பிரிண்ட் பண்றவர் யாரு? ஒரு முஸ்லீமா இருக்காருன்னு வைங்க. அவர் தன்னுடைய நம்பிக்கைக்கு மாற்றமாக இதை செஞ்சு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கறாங்க. பொதுவாக அல்லாஹ் திருமறையிலே குறிப்பிடுகிறான், வத்த ஆவணு அலல் பிர்ரி வத்தக்குவா, நன்மையான இரையச்சமான காரியங்களுக்கு உதவுங்கள். வலா தாவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்தின் பக்கம் மார்க்க விரோதத்தின் பக்கம் நீங்கள் உதவாதீர்கள்னு சொல்லிட்டான் அல்லாஹ். நாம செய்யறது விளம்பரமா இருந்தாலும் வியாபாரமா இருந்தாலும் அதில் ஒரு உதவி இருக்கு இல்லையா? நாம செய்யற எல்லா தொழிலையும் சேவையும் கலந்துருக்கு, அதை மனசுல வச்சுக்கணும். சேவையும் தொழிலையும் பிரிச்சே பார்க்க கூடாது எப்பொழுதுமே. சேவையோடு தான் தொழில் கலந்துருக்கும். அதனால தான் லாப நட்டை எதிர்பாராம நம்ம வியாபாரம் செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதுல சேவை மனப்பான்மையோடு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது இவர்கள் இந்த ஒரு பனியன் கிளாத், இந்த பனியன் கிளாத்ல நீங்க கொடி சர்ச்சில் விடுங்க, நாகூர் தர்காவை பிரிண்ட் அடிச்சு கொடுக்கலாமா? இதிலிருந்து அவர் எதை விளம்பரம் செய்ய நினைக்கிறார்? இறந்து போனவர்களுக்கு அடக்கஸ்தலத்தை வழிபாட்டு தலம் உண்டாக்கலாம் என்கிற விளம்பரம் செய்கிறார். அதை மக்கள்கிட்ட ஆமோதிக்க பார்க்கிறார். அது ஒரு புனித தலம் என்பதை உருவாக்க பார்க்கிறார். அது வழிபாட்டிற்குரிய இடம் என்பதை உருவாக்க பார்க்கிறார். அது இஸ்லாமிய சின்னம் என்பதை உருவாக்க பார்க்கிறார். இதற்கு உடந்தையாக இதை பிரிண்ட் அடிச்சு கொடுக்கலாமா? கோயில் சர்ச்சில் அடுத்துங்க, கடவுளை வணங்கு மனிதர்களை வணங்காதே என்று சொன்ன நல்லவர்களை அடக்கம் பண்ணி அவர்களை வணங்குகிற அந்த தர்காவை போட்டோ எடுத்து அதையே பிரிண்ட் அடிச்சு கொடுக்க கூடாது. ஏன்? பாவத்தின் பக்கம் மார்க்க விரோதத்தின் பக்கம் நீங்கள் உதவாதீர்கள் வசனத்தின்படி இதை நம்ம செய்யக்கூடாது.